கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபிரேயர் அதிகாரம் 4 வசனம் 14. வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை விசுவாசித்து அவரை பற்றி கொண்டு அவரில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். எபிரேயர் 4:14 வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வெளிப்படும் முன்பு ஜனங்கள் கர்த்தரிடத்தில் நேரடியாக மன்றாட முடியாது. ஆகவே அவர்களுடைய தேவைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர்கள் மகா பிரதான ஆசாரியனிடத்தில் சொல்வார்கள். அவர்கள் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று கர்த்தரிடத்தில் ஜனங்களுக்காக பரிந்து பேசுவார். கர்த்தருக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தராக மகா பிரதான ஆசாரியர்கள் காணப்பட்டார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வெளிப்பட்ட போதோ நமக்கும் கர்த்தருக்கும் இடையே இருக்கிற இடைவெளியை அவர் மாற்றி நாம் நேரடியாக அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளத்தக்கதாக, அவரை நோக்கி கூப்பிடத்தக்கதான கிருபைகளை அவர் நமக்கு தந்துள்ளார். நமக்காக இந்த உலகத்தில் அவர் வந்து நமக்காக பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்து பரலோகத்திற்கு சென்று நமக்கு மத்தியஸ்தராக இருக்கிறார். நமக்காக அவர் இருக்கிறபடியால் நாம் எந்த காரியங்களை குறித்தும் கவலைப்படாமல் விசுவாசத்தில் உறுதியாய் ஒருபோதும் சோர்ந்து போகாமல் அவருக்கு பயந்து அவரை பற்றி கொண்டிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஆசீர்வாதம் உண்டாகும். ஆகவே என்ன தேவைகளானாலும் உறுதியாய் அவரை பற்றி கொண்டிருப்போம். அவர் நம்மை ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு காத்திருக்கிறவர்களாய் எங்களுக்காக நீர் வந்து எங்களுக்காக காத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்மை பற்றி கொண்டிருக்கத்தக்கதான கிருபைகளை நீர் தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் துவண்டு போகாமல் உம்மை விசுவாசித்து உம்மை சார்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.